கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை சரியாக ஆறே கால் மணி. அன்பானவர்களே, என்னுடைய டிரைவிங் லைசன்ஸ், அதாவது ஓட்டுநர் உரிமம், அதாவது ஃபோர் வீலரில் டூ வீலர், சரிங்களா, அந்த லைசன்ஸில் தேவாதிசயம் கே என்று இருந்ததை டிகே தேவாதிசயம் என்று மாற்றி தரும்படி நான் விண்ணப்பம் கொடுத்துருந்தேன். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் கொடுத்து அதுக்கு தேவையாக அவங்க கேட்ட எல்லா சான்றுகளையும் ஆவணங்களையும் கொடுத்துருந்தேன். அதாவது என்னுடைய ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் டிகே தேவாதிசயம் என்று மாற்றி அதை வாங்கிட்டேன். அப்புறம் என்னுடைய பிறப்பு சான்றிதழ், அது டிகே தேவாதிசயம் என்று சொல்லி மாற்றி அதை நான் பதிவு பண்ணி வாங்கிட்டேன். சரிங்களா, அதெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறேன். டிகே தேவாதிசயம் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆதார் கார்டில் இருப்பது போல் மாற்றி தரும்படி, டிகே தேவாதிசயம் என்று மாற்றி தரும்படி வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்து அதுக்கான பணத்தை கட்டி அப்புறம் எழுதி கொடுத்து எல்லாம் கொடுத்துருக்கேன். அன்பார்களே, நான் எல்லாம் முடிஞ்சிருக்கோம், சக்ஸஸாக முடிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் பெற்றுக்கொண்டேன் டிரைவிங் லைசன்ஸை. அந்த கவரை பார்க்கும்போதே கவர்லேயே தேவாதிசயம் டிகே அப்படின்னு தான் போட்டிருக்காங்க அட்ரஸில். அப்போவுமே எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டில் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா லைசன்ஸ்லையும் தேவாதிசயம் டிகே அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, முதல்ல நான் அதை ஒன்றும் பெருசாக கண்டுக்கலை. பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து என்னோடு பேசினார். இல்லை, அது சரியில்லை, நீ எப்படி கேட்டிருந்தியோ அப்படி வேணும் அப்படின்னு சொல்லி நீ இது பண்ண, அப்படி வாங்கு, இல்லாவிட்டால் அது உனக்கு பின்னால் பிரச்சனை, பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கும் என்று ஆவியானவர் என்னோடு பேசினார். அன்பானவர்களே, அதுக்கு பிறகு தான் நான் அதை வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டேன். சரிங்களா அன்பானவர்களே? எல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ எல்லாமே அரசாங்கம் ஆன்லைனில் கொண்டு வருது. அரசு அதிகாரியாக இருக்கிறவங்களுக்கு, அலுவலாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? ஆ, வேணும்னு தான் பண்ணுறாங்களா, இல்லை கவனக்குறைவில் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லைங்க. ஆ, ரொம்ப வேதனையாக இருக்குது. எவ்வளோ அலைஞ்சிருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ நேரம் காற்று கிடந்திருக்கேன் நான் அங்கே அங்கே மட்டுமா ஒவ்வொரு அலுவலகத்துலேயும் ஒன்று ஒன்றா நான் கரெக்ட் பண்ணி கொண்டு வர எவ்வளோ க எவ்வளோ பாடுபட்டிருக்கேன், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன். மறுபடியும் தேவ அதிசயம் டிகே அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஆண்டவர் சொன்னார், இல்லை இதை நீ அக்செப்ட் பண்ணாத, நாளைக்கு திரும்ப போ, போய் அங்கே கொண்டு கொடுத்து எனக்கு டிகே தேவ அதிசயம் நீ வேணும், நீ அப்படி தானே நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நீ கேளு, உனக்குள்ள எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடு அப்படின்னு சொல்லி. அன்பானவர்களே, ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே பிறப்பு சான்றிதழ் நான் அப்ளை பண்ணி அந்த இந்த மனுவை வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொல்லி ரெண்டு மாதமாக இழுத்தடிச்சாங்க. அங்கேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு சப் கலெக்டர் சொல்லி அதுக்கப்புறம் வாங்கி கடைசியில் அந்த என்னுடைய மனு சம்பந்தமான அந்த காரியத்தை எங்கள் விஏஓ கிராம நிர்வாக அலுவலர் எனக்கு சொல்லவே இல்லை. அவர் கையில் மனு வந்து ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சான். வந்ததுன்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், உங்கள் மனுவில் தான் உங்கள் நம்பர் இருக்குமே அப்படின்னு என்கிட்ட அவ்வளோ தெளிவாக சொன்னார். அவ்வளோ தெளிவாக சொன்னார். உங்கள் மனு வந்துன்னா அதில் உங்கள் நம்பர் இருக்கும், நான் உங்களை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுறேன், வந்திருக்கு அப்படின்னு சொல்லி காண்டாக்ட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாரமாக எனக்கு சொல்லவே இல்லை அன்பானவர்களே. அதுக்கப்புறம் தான் சப் கலெக்டர் போய் பார்த்தேன். போய் பார்த்து சொல்லும்போது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு விசாரித்து நடவடிக்கை எடுத்துட்டார். அந்த கிராம நிர்வாக அலுவலர் மேலே ஏ செவன்டீன் அப்படிங்கிற ஒரு செக்ஷனில் நடவடிக்கை எடுத்துட்டார். அது என்ன செக்ஷன் எனக்கு தெரியாது. அன்பானவர்களே, மறுபடி இந்த ஒரு கெசட் ஆஃபீஸருடைய கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி விஏஓ கையெழுத்து இருந்தால் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன சொன்னாங்க. அதனால் விஏஓ கையெழுத்து வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி இது பண்ணும்போது களக்காட்டில் அண்ணா சிலை பக்கத்தில் அந்த பஜாரில் வச்சு என்னை ரொம்ப கேவலமாக பேசினார் அந்த விஏஓ. ரொம்ப கே ரொம்ப கேவலமாக பேசினார். அவர் என்னதோ பெரிய ரொம்ப நியாயமாக நீதிமாக நடக்கிறவர் மாதிரியும், நான் அவருக்கு என்னதோ அநியாயம் பண்ணிட்ட மாதிரியும், நான் என்னை ஒன்றுமே பேசவே விடலை. நான் பேசவே இல்லை, நான் அப்படியே அமைதியாயிட்டேன். பேசாத அப்படின்ட்டார் ஆண்டவர். ஏன்னா ரோடு பப்ளிக் பயங்கரமான பஜார், நிறைய ஆள் நடமாட்டம் இருக்க இடத்துல என்ன ரொம்ப அவமானமாக பேசிட்டார்.
கொடுக்க முடியாது, வைக்க முடியாது அப்படின்ட்டு. என் என் மைத்துனர், என்னுடைய மைத்துனர் கூட நின்னார். மைத்துனர் கொஞ்சம் சமாதானப்படுத்தி இது பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணி என்ன இது பண்ணார். மறுபடி வாங்க திங்கக்கிழமை நம்ம போவோம், வாங்கி தரேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இனி அவர் மூஞ்சில் நான் முழிக்க மாட்டேன், இனி அவர்கிட்ட நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு. அன்பானவர்களே, ஆண்டவர் என்ன வெக்கப்படுத்த மாட்டார். யார்கிட்டையும் போய் நான் அப்படி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் வரமாட்டேன். நீங்கள் எனக்காக அந்த ரொம்ப இது பண்ணுறீங்க, அவர்கிட்ட போய் இனிமேல் வந்து நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இனிமேல் அந்த விவோ முகத்தில் நான் முழிக்க மாட்டேன். நீ காலம் பூரா அவர் முகத்தில் நான் ஆண்டவர் என்ன விழிக்கப்பட மாட்டார். ஏன்னா நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் என் வாழ்க்கையில். யார் யாரெல்லாம் என்ன எப்படி கேவலமாக அவமானமாக பேசுனாங்களோ ஒருத்தரையும் இதுவரை என் கண்ணில் நான் காணவே இல்லை. உயிரோடு இருக்காங்களா செத்து போனாங்களா அப்படின்னு தெரியாது. நிறைய பேர் அன்பானவர்களே. ஏன்னா ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் அப்படின்னு ஏசாயாவில் எனக்கு வாக்கு பண்ணியிருக்காரு. ஆமாம், இனிமே ஜென்மத்துக்கும் அவர் மூஞ்சில் நான் முழிக்க மாட்டேன், அவரை நான் அவரை நான் பார்க்க மாட்டேன். ஆமாம், பார்ப்போம் இவர் எப்படி இது பண்ணார் பார்ப்போம் அப்படின்னாரு. ஆண்டவர் அழகாக எனக்கு ஒரு டாக்டர் அறிமுகப்படுத்தி அவர் மூலமாக நான் எல்லாம் நான் வாங்கி நான் வச்சு நான் வாங்கிச்சேன். அன்பானவர்களே, ஏன் இந்த அரசு அலுவலர்கள் இந்த அதிகாரிகள்லாம் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்பானவர்களே, இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்களும் உங்களுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரி காரியத்தில் கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. ஏன்னா ஆன்லைன் இப்போ எல்லாமே ஒரு சின்ன ஸ்பேஸ் இல்லாமல் இருந்தால், ஸ்பேஸ் இருக்க இடத்துல ஸ்பேஸ் இல்லாமல் இருந்தால் கூட ஆன்லைனில் ஏற்றுக்கொள்ளாது. அதனால் இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் செய்யும்போது நீங்களும் கவனமாக இருங்க. ஆமாம், அரசு அதிகாரிகள் அலுவலர்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஆமாம், நானும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா நாளை நான் அடுத்த தடவை நான் போகும்போது அவர் அங்கே இருக்க மாட்டார், ஆண்டவர் தூக்கி அடிச்சிருவார், அது எனக்கு தெரியும். என்கிட்ட ஒரு தடவை இது பண்ண ஆள் அடுத்த தடவை அங்கே இருக்காது, கர்த்தர் தூக்கி அடிச்சிருவார். திரும்ப அவர் மூஞ்சில் நான் முழிக்க வேண்டிய அவசியத்தை வைக்க மாட்டார், அது எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். நம்ம மேலே வஞ்சம் வச்சு நம்மளை பழித்தீர்க்கறதுக்கு எல்லாம் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா அதை நான் என் அனுபவத்தில் எங்கள் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த டாக்குமெண்ட்டில் சம்மந்தமாக நான் அனுபவித்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா நான் ஃபைன் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளே ஏற்றி வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர். அவர் செத்து போனார். பல வருஷம் அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருந்து எனக்கு பத்து வருஷம் இழுத்துட்டே இருந்தது. அன்பானவர்களே, கடைசியில் நான் வந்து யார் அரசாங்கத்தை ஏமாத்தலைன்னு சொல்லி அதுக்குள்ள காரியத்தெல்லாம் சொல்லி எடுத்து அப்புறம் அதை தள்ளுபடி பண்ணாங்க.
ஏன்னா நான் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப ஞானமாக நடந்துக்குங்க, சரிங்களா? நம்ம வாங்க விடாத அளவுக்கு உள்ள எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆமாம், இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எனக்கு பண்ணிட்டு போயிட்டார் அந்த ஆள். செத்து போனார், ஆனால் நான் ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் கர்த்தருடைய கரம் என் மேலே இருந்ததுனால அதெல்லாம் கரெக்ட் பண்ண முடிஞ்சுது, இல்லைன்னா முடிஞ்சிருக்காது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே நீங்களும் இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. என்ன பண்ணணும், என்ன நாளைக்கு போய் அலைய தான் வேணும். நான் வண்டிக்கு பெட்ரோல் போட்டு போகணும், என்ன செய்ய, போய் பார்த்து நயந்து சொல்லணும், ஐயா நான் இப்படி தான் ஐயா கேட்டேன், இப்படி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணி எனக்கு டிகேனி மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு வரணும். சரி, அலைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி, வேறு வழி இல்லை அன்பானவர்களே, என்ன செய்ய. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
யோபுக்கு போல பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனாலும், சொத்து சுகங்கள் எல்லாம் என்னை விட்டு போனாலும், மனைவி கூட மறுதலிக்க தூண்டிவிட்டாலும், கர்த்தருக்குள் உண்மையாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவே.